வாழ்வை வளமாக்கும் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தியை பற்றிய கேள்வி பதில்கள்.
Pebbles Tamil.
காக்கும் தெய்வம் என்று அழைக்கப்படுபவர் யார்? காக்கும் தெய்வம் என்று அழைக்கப்படுபவர் யார்? பதில் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் முக்கியமான அவதாரம் எது? மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் முக்கியமான அவதாரம் எது? பதில் krishna அவதாரம். krishna அவதரித்த நாளை நாம் எந்த பெயரில் கொண்டாடுகிறோம்? krishna அவதரித்த நாளை நாம் எந்த பெயரில் கொண்டாடுகிறோம்? கிருஷ்ண ஜெயந்தி. krishna இன் தாய் தந்தை யார்? krishna இன் தாய் தந்தை யார்? தேவகி வசுதேவர். krishna இன் வளர்ப்பு தாய் தந்தை யார்? krishna இன் வளர்ப்பு தாய் தந்தை யார்? யசோதா நந்தகோபர். krishna இன் நட்சத்திரம் எது? krishna இன் நட்சத்திரம் எது? ரோஹிணி நட்சத்திரம். krishna ஐ கொல்லச் சொன்ன அரக்கன் யார்? krishna ஐ கொல்லச் சொன்ன அரக்கன் யார்? கம்சன். krishna ஐ அழிப்பதற்காக பலம் வாய்ந்த மல்யுத்த வீரர்களை ஏற்பாடு செய்திருந்தான் யார்? சாணுரன், முஷ்டிகன், கூடன், சலன். krishna ஐ அழிப்பதற்காக பலம் வாய்ந்த மல்யுத்த வீரர்களை ஏற்பாடு செய்திருந்தான் யார்? சாணுரன், முஷ்டிகன், கூடன், சலன். மல்யுத்த வீரர்களுடன் சண்டை போடும்போது krishna இன் வயது என்ன? மல்யுத்த வீரர்களுடன் சண்டை போடும்போது krishna இன் வயது என்ன? பதில் பத்து வயது. கம்சனை வதம் செய்தவர் யார்? கம்சனை வதம் செய்தவர் யார்? krishna. krishna உக்கும் பலராமருக்கும் குருவாக இருந்து கல்வியை கற்பித்தவர் யார்? krishna உக்கும் பலராமருக்கும் குருவாக இருந்து கல்வியை கற்பித்தவர் யார்? சாந்திபனி முனிவர். சாந்திபனி முனிவருக்கு குருதட்சிணையாக krishna கொடுத்தது என்ன? சாந்திபனி முனிவருக்கு குருதட்சிணையாக krishna கொடுத்தது என்ன? வெகு காலத்திற்கு முன்பு கடலில் விழுந்த குருவின் மகனை உயிருடன் மீட்டுக் கொடுத்தார். கண்ணன் என்றால் என்ன? முகுந்தா என்றால் என்ன? கண் போல காப்பவன் கண்ணன். வாழ்வதற்கு இடம் அளித்து முக்தி அளிப்பவன் முகுந்தா. krishna உக்கு பிடித்த தின்பண்டம் என்ன? தஹிகலா, தயிர், பால், வெண்ணெய் மற்றும் சீடை, முறுக்கு, லட்டு.
கண்ணனை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் மீது அன்பு கொண்ட மூன்று பெண்கள் நினைவுக்கு வருவார்கள். யார்? ராதை, ருக்மணி, சத்யபாமா. கண்ணனை பற்றி பேசும்போதெல்லாம் அவர் மீது அன்பு கொண்ட மூன்று பெண்கள் நினைவுக்கு வருவார்கள். யார்? ராதை, ருக்மணி, சத்யபாமா. krishna ரை பற்றிய கேள்வி பதில்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. கட்டாயம் வந்து இந்த கேள்வி பதில்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Pebbles Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.